அடிக்கிற வெயிலுக்கு அதிகமாக வேர்க்குதா? அதிகமாக வேர்க்கிறது பிரச்சனையா? வேர்வையோட குளிக்கலாமா? குளிக்கிறதுல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது? இப்படி எக்கச்சக்கமான கேள்விக்கு டீட்டெயில்டாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேர்வைங்கிறது நம்ம உடலில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழிமுறை தான். நம்ம உடலில் இருக்க சுரப்பிகள் வழியாக, சருமத்தோட சுரப்பிகள் வழியாக வேர்வைகள் நீராக வெளியேறி அது ஆவியாகி நம்ம உடலோட வெப்பநிலையை சரியான நிலையில் பாதுகாக்குது. சரி, இந்த வேர்வை நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா, உடலியலோட பார்வையில் பார்த்தோம்னா வேர்வைங்கிறது நல்ல விஷயம்தான். ஏன்னா வேர்க்கலைனா நம்ம உடல்நிலையோட வெப்பநிலை சீராக இல்லாமல் அது தேவையில்லாத பல பிரச்சனைகளுக்கு காரணமாக கொண்டு வந்து விட்டுரும். சரி, எனக்கு ஏன் ஓவராக வேர்க்குது, இது எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனிநபர்களோட கணக்கெடுப்பு படி பார்த்தோம்னா அவங்களோட உடல் அமைப்பு சார்ந்தும் நேரத்தோட மாற்றத்தின் அடிப்படையிலையும் வேர்வை அப்படிங்கிறதோட அளவு வித்தியாசமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் அதுக்காக அளவுக்கு அதிகமாக திடீர்னு ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால உங்களுக்கு வேர்வையில் வித்தியாசம் ஏற்பட்டால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவரை அணுகிறது நல்லது. வேர்வைனால உடம்புல உண்டாகிற திரவ இழப்பை எப்படிலாம் சமாளிக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? நாள் முழுக்க தேவைப்படுறப்ப மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்போல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் தண்ணி குடிச்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் மதுப்பிரியராக இருந்தால் மதுபானங்களை தவிர்த்துருங்க. அது உடம்புல இன்னும் திரவ இழப்பை அதிகரிக்கும். நீங்கள் பழச்சாறு எடுத்துக்கிறது தப்பு இல்லை. பழச்சாறுகள் எடுக்கும்போது அளவுக்கு அதிகமாகாமல் பார்த்துங்க. அளவோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. உடற்பயிற்சி மேற்கொள்ள போகும்போது பொட்டாசியம் அதிகமாக இருக்க உணவுகளான கோழி, மீன், பால், தயிர் மாதிரியான உணவுகளை உங்களோட சாப்பாடு உணவு பழக்க முறையில் கொண்டு வர்றது ரொம்பவே நல்லது. சரி, வேர்வையோட குளிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேர்வையோட குளிக்கிறத விட வேர்வை அடங்கினதுக்கப்புறம் குளிக்கிறது நல்லது. ஏன்னா வேர்வை தன்னோட வேலையை முடிச்சதுக்கப்புறம் அதோட வெப்பநிலையை அது சீராக்குனதுக்கப்புறம் நம்ம குளிக்கிறது இன்னுமே கூடுதல் நல்லதாக இருக்கும். அப்படி குளிக்கிறதுல என்னெல்லாம்ப்பா பெனிஃபிட் இருக்குன்னு கேட்குறீங்களா? நம்ம குளிக்கிறதுனால நம்ம உடலுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் மட்டும் இல்லாமல் அது நம்ம ஆரோக்கியத்துக்கும் வழிவகுக்குது. டெய்லி குளிக்கிறதுனால நம்ம உடல் மட்டும் சுத்தமாக இல்லைங்க, நம்ம உடலில் உள்ள இரத்த ஓட்டமும் சீராகுது. நம்ம டெய்லி குளிக்கிறதுனால நம்ம தோலில் உள்ள சருமத்தில் இருக்க துளைகள்லாம் தூசினால அடைபட்டு கிடக்கும். அப்படி அடைபடுறதெல்லாம் நீங்குது. அப்படி நீங்காமல் இருந்தால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த கழிவுகள் வெளியேற்ற முடியாமல் நம்ம கல்லீரல் பாதிப்பு வர அதை உண்டாக்கும். குளிக்கிறது இதை சரி செய்யுது. நம்ம டெய்லி குளிக்கிறதுனால, அதுவும் குளிர்ந்த நீரில் குளிக்கிறதுனால தோல் இறுக்கமாகி கட்டிகள், முகப்பருக்கள் இதெல்லாம் நீங்கி உடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் வெளில போயிட்டு அது இன்னும் சரும பொலிவையும் உண்டாக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம டெய்லி குளிக்கிறது உடல் வீக்கத்தையும் உடல் வலியையும் கூட இது சரி பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. குளிர்ந்த நீரில் குளிக்கிறதுனால உடல் எடை குறைதான். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரையோட அளவை இது கட்டுப்பாட்டில் வச்சுக்கவும் ரொம்பவே உதவியாக இருக்காம். குறிப்பாக ஆண்கள் குளிர்ந்த நீரில் காலையில் குளிக்கிறது ஆண்களோட உயிரணுக்களோட உற்பத்திக்கு உதவுதான். அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் காலங்களில் வெந்நீரில் குளிக்கிறது வலியை குறைக்கிறதுக்கும் நரம்புகள் ஏற்படக்கூடிய அலர்ச்சியை குறைக்கிறதுக்கும் உதவுறதுனே சொல்கிறாங்க. காய்ச்சல் இருந்தால் குளிக்கலாமா அப்படின்ற கேள்வி பெரும்பாலான பேருக்கு உண்டு.
காய்ச்சலாக இருக்கிற நேரத்தில் தாராளமாக குளிக்கலாம். அப்படி குளிக்கிறதுனால உடலோட வெப்பநிலை சமநிலைக்கு வந்து நம்ம உடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் வெளியேறதுக்கும் அது காரணமாகவே இருக்கும்னு சொல்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது கடல் நீரில் குளிக்கணுமா. அப்படி கடலில் போய் குளிக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் வீட்டில் குளிக்கிற தண்ணியில் உப்பு போட்டு குளிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டெய்லி காலையில் குளிர்ந்த நீரில் குளிக்கிறது வியர்வை, அரிப்பு மாதிரியான விஷயங்களை போக்குறது மட்டும் இல்லாமல் தாகத்தையும் போக்கி உடம்புல உள்ள சோம்பலையும் குறைக்குதாம். இது மட்டும் இல்லை, பசியை தூண்டுறதுக்கும் இது காரணமாக இருக்காம். எல்லாத்துக்கும் மேலே நல்லா கேட்டுக்கோங்க boys and girls, mens and ladies, குளிர்ந்த நீரில் குளிக்கிறது முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதான். முடி நல்லாவே வளருமா. ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளித்தாலே போதுமா. நம்ம அடிக்கடி குளிக்கிறது நம்ம உடம்புல உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை மட்டும் வெளியேற்றாமல் நல்ல பாக்டீரியாக்களை வெளியேற்றுறதுக்கும் இது காரணமாக அமைஞ்சிரும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளித்தாலே போதுமானதுன்னு சொல்கிறாங்க. இது மாதிரியான இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி.